அத்ததஹு. இன்னும் அவர்கள் பொருளாதாரத்தை சம்பாதித்து சேமித்து எண்ணி எண்ணி பார்த்து பதுக்கி வைத்துக் கொள்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், அவர்கள் பொறாமையின் அடிப்படையில், பொறாமையின் காரணத்தினால கோல் சொல்வதற்கும், அதே போன்று அவர்கள் புறம் பேசியதற்கும், அவர்கள் பொருளாதாரத்தை சேமித்து பதுக்கி வைத்துக் கொண்டதற்குமான பின்னணி என்ன தெரியுமா? இஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதஹு. அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் இந்த உலகத்தில் அவரை நிலையாக இருக்க செய்துவிடும் என்ற கெட்ட குணமுடையவராக அவர் இருந்தார். அவருடைய நினைப்பு, அவருடைய குணம், அவருடைய சிந்தனை என்னவென்றால், அவருடைய பொருளாதாரம் இந்த உலகத்திலேயே அவரை நிலைபெறச் செய்துவிடும் என்ற துர்க்குணம் தான் இவற்றிற்கு காரணம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது போன்று குர்ஆனில் பல இடங்களில் வெவ்வேறு பாவங்களுக்கு பின்னணியில அவரின் இந்த பாவத்திற்கு காரணம் அவர் குணம் கெட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் எதற்காகவென்றால், பிரதானமாக மனிதர்களின் குணத்தை சீரமைத்து அதனால் அவர்களை நேர் வழிபடுத்த வேண்டும். இதற்குத்தான் நபிமார்கள். அதற்கு உதாரணமாக சொல்வதென்றால், ஃபிரௌன் பற்றி குர்ஆன் பேசுகிறது. ஃபிரௌனைத்தான் குர்ஆனிலே அவனுடைய துர்நடத்தைகளை பற்றி குர்ஆன் அதிகமாக பேசியிருக்கிறது. அது மாதிரி இன்னொருத்தனை அந்த அளவுக்கு பேசல. பல இடங்களில ஒரே சம்பவத்தை கூட மீண்டும் மீண்டும் சொல்லி மிக மோசமான ஒரு செயல்பாட்டுக்குரியவன் என்பதாக ஒருத்தனை ரொம்ப அடையாளப்படுத்துது என்றால் அது ஃபிரௌனை தான். அந்த ஃபிரௌனை பற்றி சூரத்து நாசியாவில் அல்லாஹ் இவ்வாறு எடுத்துரைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இத்ஹப் இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா. மூசா அலைஹிஸ்ஸலாமே, நீங்கள் ஃபிரௌனிடத்திலே செல்லுங்கள், அவன் வரம்பு மீறியவனாக இருக்கிறான். அவன் எந்த அளவுக்கு வரம்பு மீறியவன் என்றால், ஒரு இடத்தில் குர்ஆனிலே வருகிறது, அவன் கேட்கிறான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து பிறகு ஒரு நேரத்தில் அவனுடைய தளபதியை அழைத்து சொல்லுகிறான், நீ என்ன செய்யணும், பூமியிலிருந்து வானத்தை நோக்கி ஒரு சுல்லமன் ஒரு ஏணியை தயார்படுத்து, அதுல நான் ஏறி போய் அல்லாஹ் இருக்கானான்னு பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கிண்டல் அடித்தவன். அதே போன்று என்னை விட வேறொருவன் இறைவன் இல்லை, நான் தான் எல்லாத்துக்கும் பெரிய இறைவன் என்று வாதாடியவன். ஒரு சில லட்சங்களுக்கு எண்ணிக்கையில் இருந்த ஒரு சமூகத்தின், ஒரு லட்சத்திற்கும், அதாவது சில லட்சங்கள் கொண்ட ஒரு சமூகத்தின் பிறக்கின்ற ஆண் குழந்தைகளை எல்லாம் வெட்டியவன். அவ்வளவு பெரும் மோசக்காரன், நாசக்காரன். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளனை அவனிடத்துல நபியை அனுப்பும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், அவனிடத்துல போய் நீங்க சொல்லுங்க, ஃபகுல் ஹல் லக இலா அன் தஸக்கா, நீ உள தூய்மை பெற விரும்புகிறாயா? வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபதக்ஷா, நான் இறை செய்தியை உனக்கு எடுத்துச் சொல்லி அல்லாஹ்வின் பக்கம் நேர்வழி காட்டுகிறேன், நீ அதன் காரணத்தினால் அல்லாஹ்வின் மீது அச்சமுடையவனாக நற்குணம் கொண்டவனாக மாறி நிற்பாய், அதுக்கு நீ விரும்புகிறாயா என்று நீங்க போய் கேளுங்க என்று அல்லாஹ் சொல்றான். ஆக மிக மோசமான நடைமுறை கொண்ட குர்ஆன் நெடுகிலும் அவன் மோசக்காரன் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒருவனுக்கு கூட அவன் சீராக வேண்டும் என்றால் அவன் உள்ளம் சீராக வேண்டும், அவன் சீராக வேண்டும் என்றால் அவனது குணம் சீராக வேண்டும் என்பதை மிக தெளிவாக குர்ஆன் எடுத்துரைக்கிறது. இது விடயத்தில் மிக தெளிவான ஒரு முடிவிலே குர்ஆன் இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் முதலாவதாக நம்முடைய குணங்களை அழகாக்கிக் கொள்வது, நம் குணங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது, குணத்தை மெருகூட்டி குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்ட வகையில தயார்படுத்திக் கொள்வது என்பது அவசியம். நான் முதலில் சொன்ன வார்த்தையை மீண்டும் சொல்லுகிறேன். எவருடைய குணம் அழகானதாக இருக்குமோ அவருடைய செயலும் அழகானதாக இருக்கும். ஒருவரிடத்திலிருந்து தவறான செயல் வெளிப்படுகிறது என்றால் அதன் பின்னணியில அவனுடைய குணம் கெட்டுவிட்டது என்பதுதான் காரணமாக இருக்க முடியும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, குணம் சீரமைக்கப்பட வேண்டும் என்பதற்கு நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான் என்பதற்கு அல்லாஹ்வே திருமறையில ஆதாரத்தை எடுத்துரைக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும் யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா.
இந்த அல்லாஹ் யார் என்றால், அவன் எழுதவும் படிக்கவும் தெரியாத மிகவும் பாமரர்களாக இருந்த ஒரு சமூகத்தில் அதே சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை அல்லாஹு தாலா நபியாக ஆக்கினான். அந்த நபி யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி, தன் இரட்சகனின் புறத்திலிருந்து இறை செய்தியாக எது வந்ததோ அதை அந்த மக்களுக்கு ஓதி காட்டி காண்பிப்பார். வயுஸக்கீஹிம், அவர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துவார். நபியின் பணி. வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர் இறைவேதமாக இருக்கக்கூடிய வஹியாக இருக்கக்கூடிய குர்ஆனையும் அவர்களுக்கு விளங்கப்படுத்துவார்கள், விளக்குவார்கள். அதே போன்று வஹியாக இருக்கக்கூடிய ஹதீஸையும் ஹிக்மாவையும் அந்த மக்களுக்கு அவர்கள் தெளிவாக எடுத்துரைப்பார்கள், விளக்குவார்கள். இதுதான் நபியின் பணி. ஆக எந்த சமூகம் தன் செயல்களால் சீர்கெட்டிருந்தாலும் அந்த சமூகத்தின் அந்த சீர்கெட்ட செயல்களுக்கு பின்னணியில அவர்களுடைய குணம் கெட்டுவிட்டது என்பதுதான் பிரதான காரணமாக இருக்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, குணத்தை ஒருவன் சீரமைத்துக் கொண்டு அதன் காரணத்தினால் அவருடைய செயல்பாடுகள் சீரமையும் என்றால் அது எவ்வளவு பெரும் லாபத்தை தரும் என்பதை குர்ஆனிலும் ஹதீஸிலும் அநேக இடங்களில் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு செய்தி, இது சஹீஹான அறிவிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மத்தியிலே இதை எடுத்துச் சொல்லுகிறார்கள். தோழர்களே, முன்னொரு காலத்தில் ஒரு 3 நபர்கள் அவர்கள் வியாபார விஷயமாக சென்று விட்டு ஊர் திரும்பி கொண்டிருந்தார்கள். வருகின்ற வழியில இரவு நேரம் ஆகிவிட்டதால் அவர்கள் ஒரு குகையிலே தங்க நேரிட்டது. குகையில தங்குனாங்க. நல்ல பலத்த மழை, இடி மின்னலின் காரணத்தினால் அந்த குகைக்கு அருகில் இருந்த மிகப்பெரியதொரு பாறை உருண்டு அந்த குகையினுடைய வாசலை முற்றிலுமாக அடைத்து விட்டது. வெளியிலிருந்து யாரும் உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு, உள்ளிருந்து யாரும் வெளியே வர முடியாத அளவிற்கு, எவ்வளவு கத்தியும் வெளியிலே கேட்காத அளவிற்கு முழுவதுமாக அடைத்து விட்டது. அவ்வாறு அடைந்ததற்கு பிறகு அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மூவரும் பேசிக் கொள்கிறார்கள், இதிலிருந்து நாம் வெளியேறுவதற்கு அல்லாஹ் உதவி செய்தாலே தவிர வேறு வழி கிடையாது. எனவே நாம் தன் வாழ்நாளில் செய்த, நம்மில் ஒவ்வொருவரும் அவரவர்கள் தன் வாழ்நாளில் செய்த நற்செயல்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து, யா அல்லாஹ், இதன் காரணத்தினால் எங்களை மன்னித்து இந்த துயரத்திலிருந்து, இந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு என்று கேட்போம் என்று முடிவெடுக்கிறார்கள். முடிவெடுத்து அதுல ஒருவர் சொல்லுகிறார், யா அல்லாஹ், நான் என்னுடைய பெற்றோர்களுக்கு கண்ணியம் அளிக்கும் ஒழுக்கமானவனாக, நடைமுறை கொண்டவனாக நான் இருந்தேன். அந்த குணம் எனக்கு எந்த அளவிற்கு ஆழமானதாக இருந்ததென்றால், ஒரு நாள் நான் வழமையாக என்ன செய்வேன் என்றால், என் பெற்றோர்களுக்கு உண்ண கொடுத்து விட்டு தான் நான் மற்றவர்களுக்கு உண்ண கொடுப்பேன். என் வீட்டில் உள்ள மற்ற ஆளுகளுக்கு, என்னுடைய அடிமைக்கோ என் மனைவிக்கோ என் பிள்ளைகளுக்கோ நானுமோ என் தாய் தந்தை உணவருந்திய பிறகுதான் உணவு கொடுக்கும் வழக்கம் என்னிடத்துல இருந்தது. நாங்களும் பெரிய பொருளாதாரம் மிக்கவர்கள் எல்லாம் இல்லை. ஆடு மேய்த்து அந்த ஆட்டிலிருந்து பால் கறந்து அந்த பாலை தான் பெரும்பகுதி எங்களோட உணவா இருக்கும். அது மாதிரி நான் ஒரு நாள் மேய்ச்சல் பிராணிகளை மேய்ச்சிட்டு திரும்பி வரையில நெடுநேரம் ஆயிடுச்சு. நான் ஒரு பொருளை தேடி சென்றேன், அல்லது என்னிடத்துல இருந்த கால்நடைகளை நான் கொஞ்சம் தூரமா போயிடுச்சு, அதை தேடி போயிட்டேன். திரும்பி வரும் பொழுது என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிட்டாங்க. நான் என்ன செஞ்சேன்னா, அவர்களுக்கு கொடுக்காமல் என்னுடைய மற்ற என்னுடைய குழந்தைகளுக்கோ அல்லது மனைவிக்கோ அடிமைக்கோ நானுமோ எடுத்து பயன்படுத்துறதுல எனக்கு திருப்தி வரல. வளமையை மாற்ற, என் குணத்தை மாற்றிக் கொள்வதற்கு நான் தயாரா இல்லை. இது எவ்வளவு நேரம் ஆயிடுச்சுன்னா, அவர்கள் அதிகாலை பொழுதில எந்திரிக்கும் பொழுது நான் முந்திய நாள் மாலையினுடைய பாலை கையில வச்சபடி இருந்தேன். நான் என்ன செய்யலைன்னா, அவர்கள் தூங்குனால தூக்கத்திலிருந்து அவங்களை எழுப்பவும் எனக்கு மனசு இல்லை, எழுப்பல. அவங்களுக்கு முன்னாடி மற்றவர்களுக்கு கொடுக்கவும் இல்லை. மற்றவர்கள் எல்லாம் பசித்திருந்த நிலையில காலை ஆயிடுச்சு. யா அல்லாஹ், இந்த செயலை நீ பொருந்தி கொண்டிருந்தால் இந்த ஆபத்திலிருந்து எங்களை வெளியேற்றி விடு என்று சொல்லுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களை, பாறை கொஞ்சம் நகலுது, வெளியில வர முடியல. அடுத்தவர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், என்னுடைய உறவு பெண்ல ஒரு பெண் இருந்தாங்க. அந்த பெண் ரொம்ப அழகா இருந்ததுனால அந்த பெண்ணை நான் அடையணும்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. நான் அதுக்கான முயற்சி பண்ண அந்த பெண் மறுத்து விட்டார்கள். ஒரு நேரத்தில் அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டு தாய்க்கு வைத்தியம் செய்யணும், காப்பாற்றணுங்கிற ஒரு நெருக்கடியில வந்து நின்றப்போ நான் என்ன செஞ்சேன்னா, நான் வந்து உனக்கு பொருளாதாரம் தர்றேன், நீ என்ன செய்யணும்னா பின்னாடி என்னுடைய அந்த எண்ணத்துக்கு நீ இணங்கணும் என்பதாக சொன்னேன். வறுமையின் காரணத்தினால் அந்த பெண் வேற வழி இல்லாம வாங்கிட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. பிறகு ஒரு நேரம் எனக்கு வாய்ப்பு அமையுது.
அந்த நேரத்துல அந்த பெண்ணிட்ட நான் என்ன செய்யறேன், இந்த விஷயத்த என்னோட ஆசையை சொல்றேன். மிகவும் நெருக்கமான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, தனிமை, நெருக்கமான சூழ்நிலை. அந்த பெண்ணிட்டையும் எதிர்ப்பு இல்லை, இப்ப எதிர்ப்பு இல்லை, முன்னாடிதான் எதிர்ப்பு, இப்ப எதிர்ப்பு இல்லை. இந்த நிலைமையில நான் என்ன செஞ்சேன்னா, அந்த பெண் ஒரு வார்த்தை சொன்னால், இது மாதிரி அநியாயமான முறையில, அல்லாஹ் விரும்பாத வகையில, அல்லாஹ் தடுத்த ஒரு வகையில் நீ என்னை அடைய நினைக்கக்கூடிய இந்த முயற்சியை நீ முதல்ல அல்லாஹ்வை பயந்துகிட்டு விட்டுரு என்று அந்த பெண் சொன்னுச்சு. எனக்கு அந்த நேரத்தில் ஏற்பட்ட அச்சம், வேற எந்த தடையுமே எனக்கு இல்லை. எதிர்த்தரப்புல அந்த பெண்ணிடத்துல எதிர்ப்பு இல்லை, தனிமையில் இருக்கிறோம், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற நிலைமை. யாரெல்லாம் என்னை தடுத்தது உன் அச்சத்தை தவிர வேற கிடையாது, இறையச்சம் என்ற அந்த குணத்தை தவிர வேற ஒன்று இல்லை. எனவே அல்லாஹ் அதை நீ புரிந்து கொண்டால் என்னை இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்று என்று சொல்லுகிறார். இன்னும் நகர்கிறது, ஆனா வெளியில வர முடியல. மூன்றாம் அவர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், நான் முதலாளியாக இருந்ததன் காரணத்தினால் சிலரை வைத்து வேலை வாங்குவது வழக்கம். அதுபோன்ற வேலையாட்களில் ஒரு நாள் ஒரு வேலையாளுக்கு நான் சம்பளம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் போயிட்டார். பல வருடங்கள் ஆயிடுச்சு, அவர் திரும்பி வரல. இதுக்கு இடையில நான் என்ன செஞ்சிட்டேன்னா, அவருடைய அந்த எடுத்து வைத்த கூலித்தொகையை நான் என்ன செஞ்சேன், சேமித்து வைத்திருந்தேன். பிறகு அதுல ஒரு ஆட்டை வாங்கிவிட்டேன். அதிலிருந்து வளர்ச்சி ஏற்பட்டு மந்தையாகியது. அதன் மூலமாக இன்னும் ஆடு மாடு ஒட்டகம் என்பதாக பெருகியது. அந்த காசின் மூலமாக அடிமை பெண்களை கூட வாங்கினேன். பல வருடங்களுக்கு பிறகு வந்து எஜமானரை அன்றைய நாளுடைய கூலியை எனக்கு தாருங்கள் என்று அவர் கேட்டார். அவருக்கு தெரியாது அந்த பொருளாதாரத்துல நான் இவ்வளவு செஞ்சிருக்கிறேன்னு. அவர் அன்னைக்கு கொஞ்சம் கொடுக்கணும், அதை தாங்கன்னு கேட்கிறார். நான் என்ன சொன்னேன்னா, இது எல்லாமே உன்னோட தான், நீ பார்க்கக்கூடிய அடிமைகள், இங்க நிக்கிற கால்நடைகள், இது எல்லாமே உன்னோட தான், நீ எடுத்துக்கிட்டு போப்பா என்று நான் சொன்னேன். அவருக்கு நம்பிக்கை இல்லை, அவர் ஆச்சரியப்படுகிறார். சொன்னாரு, முதலாளி என்னை கேலி பண்ணாதீங்க, என்னை கேலி பண்ணாதீங்க, எனக்குரிய அந்த சம்பளத்தை கொடுங்க என்று கேட்கிறார். அப்ப சொல்றாரு, இல்ல இல்ல, உண்மையிலேயே உன்னுடைய பொருளாதாரத்தில் விளைந்ததுதான் நீ இவ்வளவு எடுத்துட்டு போனோம். சொன்னதற்கு பிறகு அப்படின்னா எனக்கு பாதி எடுத்துக்கிறேன், அல்லது முக்காவாசி எடுத்துக்கிறேன், அல்லது காவாசி எடுத்துக்கிறேன் என்று சொல்லாமல் அவர் முழுவதுமாக எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டார், அவரோட எடுத்துட்டு போயிட்டார். யா அல்லாஹ், இதுல எந்த வேறு காரணமும் இல்லை, அவரிடத்துல நான் அமானித மோசடி செய்யாமல் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற நற்குணம் தான் என்னை அவ்வாறு தூண்டியது. இதை புரிந்து கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க என்னை வெளியில கொண்டு வா என்று அவர் சொன்னார். அதன் அடிப்படையில் அந்த பாறை முழுவதுமாக விலகி அம்மூன்று பேரும் காப்பாற்றப்பட்டார்கள். இது மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி. அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான், வமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜன் வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் உண்மையிலே அல்லாஹ்வை அஞ்சுவாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா நெருக்கடியிலிருந்து நீங்கும் வழியை ஏற்படுத்தி கொடுப்பான். அவர் அரியாபுரத்திலிருந்து அவருக்கு உணவளிக்கப்படும், அவருக்கு ரிசுக்கு வழங்கப்படும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆக இம்மூவரும் தப்பித்ததற்கான பிரதான காரணம் அவரிடத்தில் இருந்த நற்குணம் என்பதை தவிர வேற இல்லை. இதை நபி அவர்கள் நமக்கு உணர்த்தும் விதத்துல தான் இந்த செய்தியை எடுத்து சொல்றாங்க. இது சஹீஹான அறிவிப்புல வருது. ஆக கண்ணியத்திற்குரியவர்கள், நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும், நம்முடைய குணங்களை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். அதன் காரணத்தினால் இவ்வளவு உயர்ந்த தரஜாக்களை உலகத்திலேயும் அடையலாம், நாளை மறுமையிலையும் அடையலாம். நாளை மறுமையில் எந்த அளவுக்கு சிறப்புகள் கிடைக்கும் என்றால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், நாளைக்கு மறுமையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய என்னோடு யார் நெருக்கமாக இருக்க முடியும் என்றால் உங்களில் யார் அழகிய குணம் கொண்டவரோ அவர்தான். இன்னொரு முறை சொல்கிறார்கள் நபி அவர்கள், யார் உங்களில் சிறந்தவர் என்றால் அல்லாஹ்விடத்துல உங்களில் அழகிய குணமுடையவர் எவரோ அவர்தான் சிறந்தவர். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளைக்கு மறுமையில சொர்க்கத்தின் உயர்ந்த இடத்தில் ஒரு வீடு வாங்கித்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யாருக்கென்றால் உங்களில் யார் நற்குணமுடையவராக இருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதனுடைய இன்னொரு பகுதி நீண்டதாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருக்கும் பொழுது அதை பத்தி பேசிக்கிறோம். இதனுடைய இன்னொரு பகுதி என்னன்னா, நற்குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், அதனால் இவ்வளவு சிறப்புகள் கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோம். நற்குணம் என்பது எது, இதை யார் தீர்மானிப்பது? நற்குணம் என்பது எது என்பதை தீர்மானிக்கும் இடத்துல குர்ஆனும் ஹதீஸும் தான் இருக்கிறது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅ்து பிஹி. நான் எந்த ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தேனோ அந்த மார்க்கத்தை ஒவ்வொருவரும் தன் இயற்கை பிரியமாக ஆக்கிக் கொள்ளாத வரை அவர் ஒரு காலம் மூமினாக ஆக முடியாது. ஆக வரையறை இதுதான். எது நற்குணம் என்பதை தீர்மானிக்கும் இடத்துல அல்லாஹும் ரசூலும் தான் இருக்கிறார்கள், குர்ஆனும் ஹதீஸும் தான், வஹீதான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட நற்குணங்களை பெற்றவர்களாக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வது நம் மீது கடமை.
ஆக இது மாதிரியான நற்குணத்தை, ஏன்னா நற்குணம்ங்கிறது ஏன் அல்லாஹ் ரசூலும் நம்மளுக்கு அடையாளப்படுத்தணும்னா, ஒரு செய்தி பரவலாக இது நற்குணமாக பார்க்கப்படுது. இது என்ன செய்யறாங்க, இதை தங்களுடைய வேதமாக எடுத்து நடக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையிலிருந்து விடுபட்டால் துன்பத்திலிருந்து விடுபடலாம், எனவே துறவரம் தான் சிறந்த வழி என்று சொல்லி இது நற்குணமாக பார்க்கப்படுது. துறவரம் என்பது நற்குணம் என்று சொல்லப்படுகிறது. இதை ஏற்ற மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் துறவரம் என்பது நற்குணம் கிடையாது. இது இஸ்லாம் சொல்லுது. ஆக இது மாதிரி சைவத்தை மட்டுமே உண்பது, புலால் உண்ணக்கூடாது, சைவத்தை மட்டுமே உண்பதுதான் நற்குணம் என்று வாதிடப்படுகிறது, பேசப்படுகிறது. ஆனால் அது தப்பு என்பதாக இஸ்லாம் சொல்லுது. ஆக நற்குணம் என்பதற்கான ஒரு வரையறையை இஸ்லாம் வகுத்திருக்கிறது. ஆக இஸ்லாம் வகுத்த நற்குணத்தின் அடிப்படையில நம்மை நாம் தயார்படுத்திக் கொண்டு இம்மையிலும் நெருக்கடியற்றவர்களாக, மறுமையிலேயும் உயர்ந்த இடத்தில் வீடு பெற்றவர்களாக, அல்லாஹிற்கு மிக நெருக்கமானவர்களாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில மிக நெருங்கியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.